இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இங்க ஒரு பொண்ணு ரிக்ஷாவுல வந்துட்டு அந்த ரிக்ஷாக்காருக்கு காசு கொடுக்காம போறா. இந்த பொண்ணு மனசுக்குள்ளே நல்ல வேளை ஓசியிலே வந்து இறங்கி காசு கொடுக்கலன்னு நினைச்சிட்டு போறா. இந்த ரிக்ஷாக்காரர் இந்த பொண்ணை கூப்பிடுறாரு. இந்த பொண்ணு அவரை திரும்பி பார்க்காம அந்த இடத்தை விட்டு போறா. இந்த பொண்ணு ரிக்ஷாவை விட்டு இறங்கும் போது தன்னோட ஐபோனை அந்த ரிக்ஷாவிலேயே விட்டுட்டு போயிருக்கு. இந்த ரிக்ஷாக்காரன் அந்த ஐபோனை எடுத்துட்டு அந்த பொண்ணு தான் வந்து நம்ம வண்டியில ஐபோனை விட்டுட்டு போயிருக்கா. இப்ப இந்த போனை எப்படி அந்த பொண்ணு கிட்ட கொடுப்பேன்னு யோசிச்சுட்டே இருக்காரு. சரி, அந்த பொண்ணை தேடி வந்தா நம்ம கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பாக்கெட்ல வச்சுக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு வட்டி காசு வாங்குறவன் இந்த பெரியவர்கிட்ட பணம் கேட்கறான். இந்த பெரியவர் ஒரு சவாரி கூட நடக்கல, நான் சாயங்காலம் உனக்கு காசு கொடுக்க பார்க்கிறேன் என்று சொல்றாரு. அப்ப இந்த வட்டிக்காரன் ஐபோனை பார்த்துட்டு இந்த ஐபோனை உங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னு கேட்கறான். அப்ப இந்த ரிக்ஷாக்காரன் என்னோட ரிக்ஷாவுல ஒரு பொண்ணு போனை விட்டுட்டு போயிட்டா, எனக்கு அந்த பொண்ணு காசு கொடுக்கல, அந்த பொண்ணு திரும்பி வந்தா கொடுத்த வரலாம்னு இருக்கேன்னு சொல்றாரு. அப்ப இந்த வட்டி வாங்குறவன் இந்த ஐபோன் ஒன்றரை லட்சம் ரூபாய் வரும், இந்த ஐபோன் நானே வச்சுக்கிறேன், உங்க கடன் அடைச்ச மாதிரி நீங்க நினைச்சுக்கோங்க, அந்த பொண்ணு கிட்ட ஏன் திருப்பி கொடுக்குறீங்க, உங்க கஷ்டம் எல்லாம் தீந்த மாதிரி நினைச்சுக்கோங்கன்னு சொல்றான். அப்ப இந்த ரிக்ஷாக்காரன் ஐபோன் புடுங்கிட்டு நான் யாரோட பொருளுக்கு ஆசைப்பட மாட்டேன், பாவம் அந்த பொண்ணு இந்த போனை தொலைச்சிட்டு என்ன கஷ்டப்படுறலோன்னு தெரியல, உன்னோட காசு சாயங்காலம் வந்து வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு போறாரு. இந்த ரிக்ஷாக்காரன் சாப்பிடுவதற்காக தன்னோட வீட்டுக்கு போறாரு. அப்ப இவரோட வீட்டுக்கு முன்னாடி வாடகை கட்டளைன்னு இந்த வீட்டோட ஓனர் அம்மா இந்த பெரியவர்கிட்ட ஆறு மாசமா வாடகை பணம் கட்டாம வீட்டுல தங்கிட்டு இருக்க, இனி எல்லாம் உன்னை சும்மா விட முடியாது, உன்னோட பணத்தை எடுத்து கையில வச்சுட்டு உன்னோட வீட்டுக்குள்ள போன்னு சொல்றான். அப்ப இந்த பெரியவர் முதல்ல மாதிரி எனக்கு சவாரி கிடைக்க மாட்டேங்குது, நான் ஒருத்தர் கிட்ட கடனா பணம் கேட்டிருந்தேன், அவர் இன்னைக்கு சாயங்காலம் தரேன்னு சொல்லியிருக்காரு, அந்த பணத்தை வாங்கி உங்ககிட்ட கொடுத்துறேன்னு சொல்றாரு. அப்ப இந்த வீட்டுக்காரம்மா ஒரு நிமிஷம் நில்லு, எனக்கு வாடகை பணம் கட்ட வக்கு இல்ல, உனக்கு ஐபோன் வாங்குறதுக்கு பணம் இருக்கான்னு கேக்குறேன். அப்ப இந்த ரிக்ஷாக்காரர் அது என்னோட போன் இல்ல, ஒரு பொண்ணு என்னோட ரிக்ஷாவுல போனை விட்டுட்டு போயிட்டு அவகிட்ட திரும்பி கொடுப்பதுக்காக வச்சிருக்கேன்னு சொல்றாரு. அப்பன்னு பார்த்தே இந்த ஐபோனை தொலைச்சிட்டு போன இந்த பொண்ணு என்ன பண்றதுன்னு தெரியாம ஐபோனை தேடிட்டு வந்துட்டே இருக்கா. இந்த வாடகை வீட்டு லேடி இந்த பெரியவர்கிட்ட ஐபோனை புடுங்கிட்டு இந்த ஐபோன் நான் வச்சுக்கிறேன், இனி நீ ஒரு வருஷத்துக்கு பணம் கட்ட வேண்டாம், அந்த பொண்ணு வந்து ஐபோனை கேட்டா பாக்கலைன்னு சொல்லிருன்னு சொல்றான். அப்ப இந்த பெரியவர் இந்த வாடகை வீட்டு லேடி கிட்ட ஐபோனை புடுங்கிட்டு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, இந்த போனை உங்ககிட்ட நான் கொடுக்க முடியாது, நான் யாரோட பொருளுக்கு ஆசைப்பட மாட்டேன், உங்க பணத்தை நான் சாயங்காலம் வந்து தரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு போறாரு. இந்த விஷயத்தை எல்லாம் இந்த ஐபோனை தொலைச்சிட்டு போன பொண்ணு பார்த்துட்டே இருக்கா. இந்த பெரியவர் போனதுக்கு அப்புறம் இந்த லேடி கிட்ட என்ன பிரச்சனை, அவர் என்ன உங்ககிட்ட சொன்னார் என்று கேட்கிறார். அப்ப இந்த வாடகை வீட்டு லேடி இந்த பொண்ணு கிட்ட சரியான பைத்தியக்காரனா இருப்பான் போல, இவனுக்கு நிறைய கடன் இருக்கு, இவனோட ரிக்ஷாவுல யாரோ ஒரு பொண்ணு ஐபோனை விட்டுட்டு போயிருக்கு, இவ்வளவு கஷ்டத்துலயும் அந்த ஐபோனை அந்த பொண்ணு கிட்ட தான் நான் கொடுப்பேன்னு சொல்லி ஒத்த கால்ல நிக்கிறான்னு சொல்றான். இந்த லேடி இந்த பொண்ணு கிட்ட அதெல்லாம் ஏன் நீ கேக்குறான்னு கேட்கும் அப்ப இந்த பொண்ணு நான் சும்மா தான் கேட்டேன்னு சொல்றான். இந்த பொண்ணு இந்த பெரியவர் போகும்போது இந்த பெரியவர் பின்னாடியே போய் கூப்பிடுறான். இந்த பெரியவர் இந்த பொண்ணை பார்த்த உடனே மேடம் நீங்களா உங்க போனை என்னோட வண்டியில விட்டுட்டு போயிட்டீங்கன்னு சொல்லி அந்த போனை எடுத்து கொடுக்குறாரு. அப்ப இந்த பொண்ணு என்ன மன்னிச்சிடுங்க, உங்க ரிக்ஷாவுல வந்ததுக்கு பணம் கொடுக்காமல் உங்களை ஏமாத்தினேன், ஆனா நீங்க என்ன மாதிரி இல்லாம உங்க தொழிலுக்கு உண்மையா இருக்கீங்க, இந்த காலத்துல உங்களை மாதிரி நல்ல மனுஷர்களை பார்க்க தங்க வைரத்தை ரோட்ல பாக்குற மாதிரி என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி இந்த பெரியவரோட பணத்தை இந்த பெரியவரோட நல்ல மனசு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.